தண்ணி பத்தலை போல. இந்த அது இங்கே பா, இந்தா பா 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 பா. ஏய் ஹே ஹாய் மக்களே, welcome back to channel. So இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, குட்டி போட்ட ஆட்டுக்கு எத்தனை மாதத்துக்கு பிறகு வந்து பூச்சி மருந்து கொடுக்கலாம், எப்படி பூச்சி மருந்து கொடுக்கலாம் அப்படின்றதான் காட்ட போகிறேன். ஸோ அதோடய குட்டி போட்ட ஆடு ரெண்டு இருக்குது நம்மகிட்ட. இப்போ ஒரு மாதம் ஒன்றரை மாதம் குட்டி போட்டு, ஸோ அது ரெண்டுக்கு வந்து பூச்சி மருந்து கொடுக்க போகிறேன். கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்மகிட்ட இருக்க மற்ற ஆட்டுக்குட்டி இருக்குல்லையே, அதுகளுக்கும் பூச்சி மருந்து கொடுக்க போகிறேன். ஸோ குட்டிக்கு எத்தனை மாதத்துக்கு பிறகு ஆட்டு சாரி ஆட்டுக்குட்டிக்கு எத்தனை மாதத்துக்கு பிறகு குட்டி போட்டு எத்தனை மாதத்துக்கு பிறகு பூச்சி மருந்து கொடுக்கலாம் அப்படின்றதை இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ அதுவும் குட்டி நம்மகிட்ட இருக்குது. ஸோ நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கலாம். நான் போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பூச்சி மருந்து கொடுத்த அனுபவம் ஏதாவது உங்களுக்கும் ஆடு வளர்த்த அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஸோ வாங்க போயிட்டு நம்ம முதல்ல பெரிய ஆட்டு கொடுத்துடலாம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரிய ஆடு சன்னன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெலிஞ்சு போயிட்டுருக்குது. உங்களுக்கு கிட்ட எடுத்து காட்டுறேன் பாருங்கள் வீடியோவை. மக்களை, இதான் வந்து நம்மளோட சன்னன் ஆடு. குட்டி போட்டு இப்போ ஒரு ஒன்றரை மாதமாக போகுது. இது வந்து பூச்சி மருந்து கொடுத்து இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக போகுது. ஏன்னா போன முறையும் குட்டி போடுற நேரம் பூச்சி மருந்து கொடுத்துக்க எல்லாம் போயிருச்சு. அதுக்கு பிறகு செனையாகிருச்சு, மறுபடியும் பூச்சி மருந்து கொடுக்க எல்லாம் போயிருச்சு. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், பூச்சி மருந்து கொடுக்காதனால இன்றைக்கி ஆடு நிலைமை எப்படி இருக்குன்ட்டு. இது நல்லா குண்டாக இருந்த ஆடு ஒன்று இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஆடுகளுக்கு இப்படி பூச்சி மருந்து கொடுக்காம விட்டோம்னா நோய் அதிகரித்து அப்படியே ஆடு செத்து போயிடும் கொஞ்ச நாளில். சில நேரங்களில் இப்போ இந்த ஆடுன்னு புழுக்க போடுற நேரம் கழியுது, கழியிற நேரம் அந்த கழிச்சலில் வந்து புழு இருக்குது. இங்கே பாருங்கள், கழியிறது உங்களுக்கு விளங்கும்.
ஸோ அந்த கழிச்சல் வந்து பூச்சி இருக்குது. இப்போ நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுக்க மாட்டோம்னா இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஆட்டோட கண்ணுலலாம் உங்களுக்கு பூச்சி வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில நேரங்களில் அப்படியே இருந்து ஆடு வந்து மெலிஞ்சு சாப்பாடு எடுக்காமல் இருந்து அப்படியே இறந்து போயிடும். ஸோ அந்த இறந்து போகிறத நம்ம தடுத்துக்கணும்னா இப்போ பூச்சி மருந்து கட்டாயம் கொடுத்தாகணும். நம்ம வந்து இதுக்கு பூச்சி மருந்து இப்போ கொடுக்கலாம். இது வந்து எத்தனை கிலோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோ இருபத்தஞ்சி கிலோ ரெண்டுக்கும் இடையில இருக்கும். ஸோ ஒரு முப்பது கிலோ கெஸ் பண்ணி நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுக்கலாம். ஓகே, அப்படியே எங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற குட்டி போட்ட ஜமுனா பாரி க்ரோஸ் இருக்குது. ஸோ இதுக்கும் வந்து பூச்சி மருந்து கொடுக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு கிலோவுக்கும் இருபது கிலோவுக்கும் இடையில இருக்கும். இதுக்கும் நம்ம பூச்சி மருந்து இதுவும் குட்டி போட்டு சரியாக இப்போ ஒன்றரை மாதம் கிட்ட ஆக போகுது. ஏன்னா இது ரெண்டுமே ஒரு கிழமைக்குள்ளுக்கு தான் மா மாறி மாறி குட்டி போட்டுச்சு. ஓகே, ஸோ அதோட குட்டி எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நீ போங்க. ஸோ இந்த குட்டிக்கு நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுக்கணும். இது வந்து நம்ம நேரத்தோட உள்ள ஆடு, நம்ம அந்த ஆடு விற்றுட்டோம் தாயாடு. அதில் குட்டி அது இப்போ ரெண்டு மாதம் பிந்திருச்சு, அதுக்கு மருந்து கொடுக்கணும். இதெல்லாமே வந்து ஒன்றரை மாதத்துக்கு முதல்ல போட்ட குட்டி. ஓகே, ஸோ இதை நம்ம வந்து கொடுக்க போகிற மருந்து மருந்து பேர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், காட் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது வந்து பத்து கிலோகிராமுக்கு ஒரு எம்எல் கொடுக்கணும். ஸோ நம்ம ஆடு வந்து முப்பது கிலோ அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு எம்எல் கொடுக்கணும். இந்த சிலிஞ்சர் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல் சிலிஞ்சர். இதில் மூணு முறை கொடுத்தோம்னா பெரிய பொட்டை ஆட்டுக்கு போதும். ஸோ வாங்க இப்போ நம்ம கொடுக்கலாம். முதல்ல நம்ம வந்து மருந்து வெளியே எடுத்துக்கிறோம். ஸோ மருந்து கொஞ்ச நாளாக இப்படியே ஸ்டோப் பண்ணியிருக்கனால நம்ம இதை எடுத்து முதல்ல ஷேக் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு இதுகளுக்கு இன்னொரு ரப்பர் சின்ன க மோடி ஒன்று இருக்கும், அதையும் கலட்டிக்கணும். இப்போ நமக்கு வந்து இந்த சிலிஞ்சரில் ஒன்று வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி மூணு முறை எடுத்து கொடுக்கணும். ஓகே, நம்ம வந்து இதை மருந்து சேஃபான இடத்துல வச்சுருவோம். இங்கே வைக்கலாம். ஓகே, இங்கே வைக்கலாம். இரு இரு. சரி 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 சரி.
ஸோ ரொம்ப ஈஸியாக கொடுக்கலாம். ஆட்டு வாய் இருக்குல்ல, வாயில் இந்த சைடில் வச்சு மெதுவாக வச்சு ப்ரெஷ் பண்ணினோம்னா ஈஸியாக குடிச்சிடும். நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காட்டுறேன் இப்போ. ஓகே, முதல்ல வந்து மருக ரெண்டாவது எடுத்துக்கலாம். இது ரெண்டாவது எம்எல். நான் இதை உங்களுக்கு க்ளோஸ் அப்பில் காட்டுறேன் எப்படி கொடுக்குறது அப்படின்ட்டு. சரி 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 சரி. ஸோ இப்படி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த ஓரத்தில் இருக்குல்ல, இப்படி அந்த லேசாக வச்சு இப்படி ப்ரெஷ் பண்ண தான் இது வந்து கடிக்குது சிலிஞ்சரை. ம் இப்படி ஈஸியாக வந்து கொடுத்துடலாம். ஸோ இப்போ இன்னொன்று கொடுக்கணும் நம்ம. இது வந்து லாஸ்ட் மூணாவது. ஓகே மக்களே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கு கொடுத்து முடிஞ்சிச்சு. இது வந்து ஈஸியாக குடிச்சிருச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. இனி அந்திக்கு வந்து உண்ணி மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா இந்த ஆட்டில் உண்ணியும் இருக்குங்க பாருங்கள், தலையிலெல்லாம் இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா உண்ணி இருக்குது, செல்லும் இருக்குது. அதனால் உண்ணி மருந்து கொடுக்கணும். மழைனால மழை காலத்துக்கால நம்ம வந்து உண்ணி மருந்து பூச்சி குளிப்பாட்ட மாட்டோம். அதனால் அப்படியே விட்டுருந்தேன். இப்போ வந்து மழை நின்றுச்சு, அதனால் உண்ணி மருந்து கொடுத்து மருக வந்து குளிப்பாட்டணும். இன்றைக்கி அந்திக்கு அந்த வீடியோ நான் எடுத்துருவேன். ஸோ அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன் சேனலில். ஸோ அதை வந்து செப்பரேட் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுவேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நான் போடுற அந்த வீடியோ உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து இந்த ஆடு. ஸோ இதுக்கு வந்து இப்போ பூச்சி மருந்து கொடுக்கணும். இது வந்து இருபத்தஞ்சி கிலோனா இதுக்கு ஒரு இதில் ரெண்டு சிலிஞ்சர் கொடுக்கணும். ஸோ அதையும் கொடுத்துடலாம். ஓகே, இப்போ நான் வந்து அந்த ஆட்டுக்கு வந்து கொடுக்க போகிறேன். இந்த ஒரு சின்ன இதில் வந்து எத்தனை எம்எல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பதினஞ்சு எம்எல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். நீங்கள் பாருங்கள், இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பதினஞ்சு எம்எல் எம்எல் இருக்குது. ஸோ பதினஞ்சு எம்எல் இருக்குன்னா பத்து எம்எல் வந்து நூறு கிலோ நூற்றி ஐம்பது கிலோ கொடுக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கு வந்து இப்போ கொடுத்துருவோம். இதுக்கு வந்து நம்ம ரெண்டரை சிலிஞ்சர் கொடுக்கணும். ஃபஸ்ட் ஒன்று வா, உனக்கு தான் உனக்கு தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது. சில மருந்துக்கு வந்து ஆடுகள் வந்து விருப்பம் இல்லை. ஸோ ஆனால் இந்த மருந்து டேஸ்ட்டுக்கு வந்து விருப்பமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த போத்தில் நான் வச்சிருக்க இடத்த வந்து அதே திங்க பார்க்குது. சரி வா, இறங்கி.
ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அரைவாசி இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப இந்த போத்து விழுந்துருச்சு, மேலே வச்சுருந்தது அநியாயம் கொஞ்சம் தெரிச்சிருச்சு. சரி பரவாயில்ல, நீ என்ன செய், இந்த குடி. ஸோ ஓகே மக்களே, இதையும் கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடை வந்து நிறுத்து பார்க்காம தான் இது வந்து மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு கெஸ்ஸிங்கில் வந்து கொடுத்துருக்கோம், கெஸ் பண்ணி இத்தனை கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆட்டை நிறுத்து பார்க்குறதுக்கு என்ன மாதிரி ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இப்போ வந்து நான் ஆர்டர் பண்ண போகிறேன். ஆர்டர் பண்ணி உங்களுக்கு சாமான் வந்த பிறகு காட்டுறேன் எவ்வளோ காஸ்ட்டாக ஆனிச்சு, என்ன மாதிரியான குவாலிட்டி அப்படின்றது இன்னொரு ஒன் வீக்கில் வர வீடியோவில் வந்து உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே, ஸோ இப்போ போயிட்டு மற்ற ஆடுகள் கொடுக்கலாம். மற்ற ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் இங்கே பாருங்க நிறைய இருக்குது, அது காட்டுறேன். இங்கே பாருங்க, இந்த கிடாவுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டோம் லாஸ்ட் டைம். பொதுவாக பூச்சி மருந்து கொடுக்குறேன்னா எல்லா ஆட்டுக்குமே வந்து ஒரே அடியாக தான் கொடுக்கணும். ஒரு பட்டியல் உள்ள ஆடு மொத்தத்துக்கும் ஒரே அடியாக கொடுக்கணும். ஆனால் இது நான் வந்து கிடா முதல்ல கொடுத்துட்டேன் இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முதல்ல. இப்போ வந்து நான் கொடுக்கணும். எனக்கு இருக்க சின்ன கிடா ரெண்டுக்கும், அந்த சின்ன பொட்டு ரெண்டுக்கும், அங்கே இருக்க பொட்டு ரெண்டுக்கும், இன்னும் ஒரு குட்டி ஒன்று இருக்காங்க, ரெண்டு மாதம் குட்டி, அது கொடுக்கணும். ஓகே, ஸோ இதுகளுக்கு இப்போ கொடுக்கலாம். காலை மிதிக்காது. இதில் மருந்து கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ இன்னொரு பாக்ஸ் ஒன்று என்னோட இருக்குது, அதில் உள்ளதையும் எடுத்துக்கிறோம். ஏன்னா இதில் உள்ள அரைவாசி கீழே ஊற்றி பட்டுருச்சு.
ஓகே, ஸோ இதில் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து கொடுக்கணும் இந்த குட்டிக்கு, சின்ன குட்டிக்கு. இது ஒரு பத்து கிலோ தான் இருக்கும், பத்து கிலோ கொல்லுக்கு தான் இருக்கும். ஏ இரு, நல்லா தான் இருக்கும் குடி. அது ஒரு பத்து பதினோரு கிலோ கொல்லுக்கு தான் இருக்கும். ஸோ அதனால் அதுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து புல்லை ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம எதுக்கு கொடுப்போம் அப்படின்னா, ஏழு மணி மீன் ஏழு ஏழு ஏழு. இது ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஏய் ஆ இங்கே பாருங்க, அசை போட்டுக்கிட்டு இருந்துச்சு, மறந்து கொடுத்தேன், கையிலே கக்கிருச்சு. ஷே தருவாய் எழு எழு இங்கே ஒரு இது இது அதுக்கு வந்து ஒன்றரை மாதிரி கொடுப்போம். ஒன்று கொடுத்துட்டேன். இதில் வேறு அரைவாசி கொடுக்கணும். இதில் ஒன்று இருக்குது, இது அரைவாசி அப்படி நான் ஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. அரைவாசி. நீ அங்கிட்டு போ, நீ அங்கிட்டு போ, அங்கிட்டு போ நீ. அவ்வளோதான் போ. அடுத்தது வந்து கெடா குட்டி.
ம் குடி. ஏ ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா குட்டிக்கும் கொடுத்துட்டோம். இன்னும் அந்த ரெண்டு மாதம் குட்டி ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு மட்டும் கொடுக்க இருக்குது. ஸோ அதுக்கு இப்போ வந்து கொடுத்துடலாம். இன்னும் மருந்து கொஞ்சம் இருக்குது. இப்போ வந்து நமக்கு பூச்சி மருந்து பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஸோ பூச்சி மருந்து கொடுத்தாச்சு. அடுத்து வந்து இருக்க ஒரே பிரச்சனை வந்து உண்ணி மருந்து பிரச்சனை. ஸோ அதையும் வந்து கொடுத்துடலாம். நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மழை பெய்யலை, வெயில் அடிக்கிறனால உண்ணி மருந்து போட்டு குளிப்பாட்டி காய விட்டுறலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஆற்றுக்கிட்ட கொண்டு போகணும். ஸோ ஆற்றுக்கிட்ட கொண்டு போயிட்டு தான் அதை நான் செய்ய போகிறேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஃபுல்லாக அடுத்து வந்து அடுத்த வீடியோ வந்து சேனல் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ண ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நான் போடுற அந்த வீடியோ உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க. ஓகே, ஸோ ஓகே மக்கள், இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல அந்த முன்னுக்கு இருக்கு இல்லையா, கண்ணுக்கிற கருப்பு அந்த குட்டி ஒன்று, அதுக்கு தான் நம்ம வந்து பூச்சி மருந்து கொடுக்கணும். உங்களுக்கு கிட்ட கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். அது இப்போ கூப்பிட்டா வரும் இந்த குட்டி. ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பூச்சி மருந்து இப்போ கொடுக்க போகிறோம். பா பா தா பா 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 பா. அது வந்து ஒரு பத்து கிலோ கூட இருக்காது, ஒரு ஆறு கிலோ மாதிரி இருக்கும். இதில் வந்து அரைவாசி கொடுப்போம் நம்ம வந்து. ஓகே, அரை மேல். ஏ ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டு மாதம் குட்டிக்கு தான் மருந்து கொடுக்க போகிறோம். இந்த பார்த்தீங்கன்னா இன்சுலின் கொடுக்குற இந்த சிலிண்டருக்கு வந்து எடுத்திருக்கேன். இதில் புல் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் அரைவாசி தான் அந்த குட்டி கொடுக்கணும். வாங்க போயிட்டு கொடுக்கலாம். கூப்பிட்டு பார்ப்போம் வருதான்ட்டு, இல்லாட்டிப்பா உள்ளுக்கு போக வரும். பா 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 தா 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 பா தா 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 ஏய் பா தா தா பா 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 தா.
பா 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 உன்னை தான் வா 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 வா. ஆ ஆ ஆ இந்தா இந்தா வா. பால் போத்த கொடுக்குறதுக்குன்னா ஓடி வருவேன். ஓகே மக்களே, நீ பார்த்துருப்பீங்க ஆட்டுகளுக்கு வந்து பூச்சி மருந்து கொடுத்துட்டோம். ஆனால் பூச்சி மருந்து கொடுத்த ஆட்டுகளுக்கு எப்போ சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சாப்பாடு கொடுக்குறதுக்கு முதல்ல பூச்சி மருந்து கொடுத்துடணும். கொடுத்துட்டு குறைஞ்சது ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் போத்துட்டு இருந்துட்டு அதுக்கு பிறகு தான் சாப்பாடு நம்ம வந்து கொடுக்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு கொலை வந்து கட்டுவோம் அந்திக்கு, பகல் நேரத்தில் வந்து கொண்டு போயிட்டு காட்டில் மேய்ச்சிட்டு வருவோம். ஸோ நம்ம வந்து காட்டில் மேய்க்க கொண்டு போகிற காலையிலே வந்து மருந்து கொடுத்துட்டு ஒரு பன்னெண்டு மணி போல் தான் மேய்க்கிறதுக்கு கொண்டு போய் மேய்க்க கொண்டு போயிட்டு வந்த பிறகு தான் கொலை கொடுப்பேன். சின்ன குட்டிகளுக்கு வந்து கொலை கொடுத்துருவேன். ஏன்னா அதனால் பிரச்சனை இல்லை. அதுகளுக்கு வந்து ஒரே ஒரு குட்டி தானே ச கொடுத்துருக்கேன், அது பெருசாக யோசிக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், இது மாதிரி கொலை கொண்டு வந்து நம்ம வந்து ஆட்டுகள் கட்டுவோம். மறந்துடாதீங்க, கொலை கட்டும்போது நீங்கள் வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறீங்களா கொலை கட்டுறீங்களா அது பிரச்சனை இல்லை. சாப்பாடு கொடுக்கும்போது பூச்சி மருந்து கொடுத்து ஒரு குறைஞ்சது ஒரு மூணு ஹவருக்கு பிறகு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிங்க. ஓகே, இப்போ நம்மனா வந்து இப்போ ஒரு நாலு ஹவர் இருக்குது நமக்கு, நாலு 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 அஞ்சு ஹவர் கிட்ட இருக்குது. அந்த டைம் கழிஞ்ச பிறகு தான் சாப்பாடு கொடுக்குறதுக்கு வந்து கொண்டு போவோம். ஓகே ஓகே மக்களே, ஸோ பூச்சி மருந்து கொடுக்குற வேலை நல்லபடியாக முடிஞ்சு. இதோடு இந்த வீடியோ நான் வந்து முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ஆட்டுகளுக்கு எப்படி உண்ணி மருந்து பூசுறது, ஸோ எப்படி குளிப்பாட்டுறது அப்படின்றத தான் அடுத்த வீடியோ காட்ட போகிறேன். அடுத்த வீடியோ பாருங்கள். எவ்வளோ எம்எல் வந்து உண்ணி மருந்து எடுக்கணும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலாக காட்டிடுவேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒரு போட்டு வச்சுக்கலாம். நான் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஓகே.